ஒசூர் கேம்பிரிட்ஜ் பள்ளி அருகே புறம்போக்கில் நான்கு தலைமுறைகளாக பயன்படுத்தி வந்த விவசாய நிலத்தில் கட்டிடங்கள், மரங்கள் உள்ளிட்டவற்றை இடித்து தரமட்டமாக்கி வருவாய்த்துறையினர். பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் எங்கள் மீது தாசில்தார் கால அவகாசம் கொடுக்காமல் பழி வாங்குவதாக குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சென்னத்தூர் கிராம பகுதியில் ஒசூர் நீதிமன்ற கட்ட இடம் தேர்வு செய்யப்பட்டதாக கூறி கல்லாங்குத்து புறம்போக்கு ஏழு ஏக்கர் எண்பத்தைந்து சென்ட் நிலத்தில் இருந்த மாட்டுக் கொட்டகை, கட்டிடம், தண்ணீர் தொட்டி, மரங்கள் உள்ளிட்டவற்றை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஒசூர் தாசில்தார் குணசிவா தலைமையிலான வருவாய்த்துறையினர் ஜேசிபி வாகனம் மூலம் இன்று காலை பதினோரு மணி அளவில் இடித்து தரமட்டமாக்கினர். இது குறித்து வாரிசுதாரர்களில் ஒருவரான நாகராஜ் என்பவர் கூறுகையில், நான்கு தலைமுறைகளாக எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் பயன்படுத்தி வரும் பூர்வீக நிலம் இது. இந்த நிலத்தில் வீடு கட்டி மாட்டுக் கொட்டகை, ஆழ்துளை கிணறு, மோட்டார் பைப்புகளை அமைத்து விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறோம். எங்கள் தாத்தா முனிவெங்கடப்பா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டிலேயே அவர் பயன்படுத்தி வந்த நிலத்தினை எங்கள் அப்பா எர்ரப்பா என்பவருக்கு பத்திரம் செய்து வைத்த ஆவணங்கள் எங்களிடம் உள்ளது. தற்போது முனிவெங்கடப்பாவின் பேரன் பேத்திகள் என பத்து வாரிசுகள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இந்த நிலத்திற்கு பட்டா வேண்டுமென எங்கள் அப்பா எர்ரப்பா மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர், தாசில்தார் ஆகியோருக்கு தொடர்ந்து மனுக்களை அளித்து வரு வந்துள்ளார். எங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீதிமன்றம் எட்டு வார காலத்திற்குள் பட்டா வழங்குவதற்காக பரிசீலனை செய்யுமாறு உத்தரவிட்டும் அந்த உத்தரவை அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தவில்லை. பூர்வீக நிலத்தில் நீதிமன்றம் அமைக்க அதிகாரிகளிடம் தேர்வு செய்த போது நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஸ்டே ஆணை பிறப்பித்தனர். இதன் மீது தடை பெற்ற வருவாய்த்துறையினர் பத்து வாரிசுகளில் நேற்று மூன்று பேரிடம் மட்டுமே நோட்டீஸ் கொடுத்து மற்ற ஏழு பேருக்கு தகவல் தெரிவிக்காத போதும் இன்று காலை அவசர அவசரமாக போலீசாரை குவித்து வீடு, மாட்டுக் கொட்டகைகள் உள்ளிட்டவற்றை இடித்து தரமட்டமாக்கியுள்ளனர். ஒசூர் தாசில்தார் குணசிவா அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எங்கள் மீது வேண்டுமென்றே பழி வாங்கும் நோக்கில் இதனை செய்து வருகிறார். ஆயிரத்தி பன்னிரெண்டு சர்வே நம்பரில் எங்களுடன் சேர்ந்து விவசாயம் செய்து வந்த இரண்டு மூன்று நபர்களுக்கு அரசு பட்டா வழங்கிய போதும் எங்களுக்கு பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை. ஒசூரில் நாங்கள் குடிந்து குடியிருந்து வரும் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பலருக்கும் பட்டா வழங்கிய போதும் நாங்கள் ஸ்டே பெற்ற ஒரே காரணத்திற்காக ஒசூர் தாசில்தார் எங்கள் வீடுகளுக்கு பட்டா வழங்கவில்லை. நாங்கள் வசித்து வரும் வீடுகளுக்கு பட்டா இல்லை என்கிற நிலையில் இத்தனை ஆண்டுகளாக மற்ற அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்த போதும் இவரின் செயல் மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்தவர்கள், எங்களின் வாழ்வாதாரமாக இருந்த இந்த நிலத்தினை அதிகாரிகள் இந்த செயல் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக அவர்கள் கவலை தெரிவித்தனர்.
எங்கள் அப்பா பேர் எர்ரப்பா, எங்கள் தாத்தா பேர் சின்னப்பா, சின்னப்பாவோட அப்பா முனியங்கட்டப்பா. அவருடைய சொத்து எழுபத்தி மூணில் எங்கள் அப்பாவுக்கு எர்ரப்பாவுக்கு எழுதி கொடுத்த பத்திரம் இருக்குது. அதை வச்சு நாங்கள் வாசித்து வந்தோம். ஆடு மாடு எல்லாம் மேய்ச்சி விவசாயம் பண்ணிக்கிட்டு மரம் வளர்த்துன்னு போர் போட்டு கோயில் கட்டி வீடு கட்டி வாழ்ந்த இந்த இடம். ஏழு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுக்காக எங்கள்கிட்ட ப எங்கள் தாத்தா எழுதி கொடுத்த பேப்பர் இருக்குது. அதை வச்சு நாங்கள் கந்தாயம் கட்டிக்கிறோம், கரண்ட் போட்டுக்கிறோம், போர் போட்டுக்கிறோம். கோர்ட்டில் மா கேஸ் போட்டு எங்களுக்கு பட்டா கொடுன்னு கேட்டுக்கிறோம். கலெக்டருக்கு கொடுத்துக்கிறோம், தாசில்தாருக்கு கொடுத்துக்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு கொடுத்துக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து நாங்கள் மனு போட்டுனே இருக்கிறோம், பட்டா கொடு பட்டா கொடு, இது வரைக்கும் கொடுக்கல. எழுபத்தி ஆறில் வந்து கலெக்டர்கிட்ட வந்து எங்களுக்கு முப்பது நாளில் பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸும் என்கிட்ட இருக்குது. அப்போவும் எங்களுக்கு கொடுக்கல. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கேஸ் போட்டேன். கேஸ் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு எட்டு வாரத்துக்குள்ளே பட்டா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஆர்டர் வந்துச்சு. எந்த ஒரு கலெக்டரும் தாசில்தாரும் எங்களுக்கு பரிந்துரை பண்ணல, பட்டாவும் கொடுக்கல. இப்போ வந்து கோர்ட்டுக்கு எடுக்கிறோன்னு சொல்லி எங்கள் எங்களை வந்து தொந்தரவு பண்ணி கேஸ் போட்டுனே இருந்தாங்க. நாங்களும் கேஸ் போட்டுனே கோர்ட்டு மூலமாக போயினே இருக்கிறோம். நாலு வாட்டி ஆர்டர் வாங்கினேன், ஸ்டேயும் வாங்கினேன். இப்போ திடீர்னு வந்து நைட்டோட நைட்டு வந்து எங்களை நேற்று மூணு பேர்கிட்ட கையெழுத்து, பத்து பேரில் மூணு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஏழு பேர்கிட்ட வாங்காமல் காலையில் வந்து ஜேசிபி வச்சு இழிக்கிறதுக்கு வந்துட்டுக்கிறாங்க. எல்லாம் தரமாட்டம் ஆக்கிட்டாங்க. வீட்டில் கரண்ட்டு சாமானெல்லாம் அதிலே இருக்குது.
தாசில்தார் செட்டியார்.
தாசில்தார் வந்து இம்மீடியட்லி இடிச்சே ஆகணும்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறாங்க. நாங்கள் எஸ்சின்றது ஒரே காரணத்துக்காக தான் எங்களுக்கு பட்டா கொடுக்கல தாசில்தார். எங்களுக்கு வீட்டுக்கு கூட பட்டா கொடுக்குறதில்லன்ட்டார்.
தவறான பெட்டிஷனுங்களை எழுதி.
த தவறான பெட்டிஷனை வச்சு எங்களை காலி பண்ணுறதுக்காக மோட்டி வச்சுக்கிட்டு நேற்று ஏழு பேர்கிட்ட கையெழுத்து வாங்க, மூணு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி வீடை காலி பண்ணுறதுக்கு ஒரே முடிவோடு இருக்கிறார் தாசில்தார் தான் எங்களுக்கு காரணம், யாருமே கிடையாது. நாங்கள் தாழ்ந்தப்பட்ட ஜாதின்றதுனால தான் தாசில்தார் மோட்டியில் எங்களுக்கு வந்து வீடை காலி பண்ணி ஆகணும்னு சொல்லி நாங்கள் மேல்முறையீடு பண்ணுறோன்னால எங்களுக்கு கொடுக்கல. காலையில் எங்கிற ஒரு வாரம் டைம் கூட தாசில்தார் இல்லை, உங்கள் டைம் முடிஞ்சு போச்சு, நீ போடான்னு சொல்லி மாட்டெல்லாம் அவுத்து விட்டு பில்லெல்லாம் தள்ளிட்டு வீட்டெல்லாம் இடித்து நாசனம் ஆக்கிட்டாங்க. எங்களுக்கு இதை விட்டால் வேறு வாழ்வாதாரமே கிடையாது. எங்களுக்கு தண்ணி தொட்டி வச்சுட்டாங்க, மோட்ரு வடிச்சிட்டாங்க, பைப்பு அடிச்சிட்டாங்க, மரத்தெல்லாம் தள்ளிட்டாங்க. நாங்கள் யாருக்கும் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக நாங்கள் பேசலை, யாருக்கும் நாங்கள் தொந்தரவு கொடுக்கல. கோர்ட்டு மறு மறுபடியும் வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா ஆகிட்டோம். நாங்கள்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் நாகராஜ்.